வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குருவோட பார்வை ரிலேட்டடாக நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனோட தொடர்ச்சியாக இப்போ அடுத்தடுத்த லக்னங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் துலா லக்னம். துலா லக்னத்துக்கு குரு அடிப்படையில் என்ன அதிபதி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம புரிஞ்சுக்கணும். துலா லக்னத்துக்கு குரு வந்து லக்னாதிபதிக்கு பகை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா குருவும் சுக்கிரனும் பகை. அதே போல் துலா லக்னத்துக்கு குரு 3 6ஆம் அதிபதி, அதாவது முயற்சி ஸ்தானாதிபதி, ஒரு வீரிய ஸ்தானாதிபதி, அதே போல் 6ஆம் அதிபதியாக வராரு. ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியாக வராரு. கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடியவராக வராரு. ஸோ துலா லக்னத்துக்கு குரு அடிப்படையில் நல்லவர் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. துலா லக்னத்துக்கு குரு எந்த விதத்திலையும் நல்லது செய்ய கடமைப்பட்டவர் கிடையாது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய குரு எங்கே இருந்தால் எப்படி ஸ்ட்ராங்காக இருப்பார், என்ன அளவு பார்வை பலத்தை செலுத்துவார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இன்னொரு நான் விஷயத்த சொல்லிடுறேன். துலா லக்னத்துக்கு குரு நல்ல பலனை தரக்கூடிய நிலைமையில இருக்கும் பொழுது காரகத்துவ ரீதியான நன்மை இருக்கும், ஆதிபத்திய ரீதியான பாதிப்பு இருக்கும். இது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, திரும்ப நான் உங்களுக்கு சொல்றேன். காரகத்துவ ரீதியான நன்மைனா என்னன்னா, பொருளாதார உயர்வு, சந்தோஷம், பணத்தினால் மனமகிழ்ச்சி, சொத்துனால் மனமகிழ்ச்சி, பணத்தை பெருக்கக்கூடிய அமைப்புகளில் வாழ்க்கை முன்னேறது, அடுத்தடுத்து கையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கிறது, பணத்துக்காக கஷ்டப்படாமல் இருக்கக்கூடிய நிலைமை, இது எல்லாம் ஒரு பக்கம் குரு கொடுத்தாலும், குருவோட உயிர்காரகத்துவம்னு சொல்லுவாங்கல்ல, குடும்பம் சார்ந்த மகிழ்ச்சி, குடும்பத்தோட ஒற்றுமை, குடும்ப நபர்கள் அனுசரிப்பு, அதே போல் ஒரு பர்சனால் நம்மளோட பார்ட்னராலேயோ, அதாவது நம்மளோட லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய கணவனாலேயோ அல்லது மனைவினாலேயோ, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்னாலேயோ ஏதோ ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும். அதாவது காரகத்துவம் சார்ந்த நன்மை இருக்கும், ஆதிபத்தியம் சார்ந்த பிரச்சனை அந்த ஜாதகருக்கு இருக்கும். காரணம் லக்னாதிபதிக்கு பகை, இன்னொன்று இந்த லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் குரு கிடையாது. சரிங்களா? ஸோ லக்னத்தில் குரு இருக்கும் பொழுது திக்பலம் பெற்றிருப்பார், 65% ஸ்ட்ராங்காக இருப்பார். ஸோ இந்த வீடு குருவுக்கு பகை வீடு. திக்பலம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால 65% பலத்தோடு இருப்பார். இங்கிருந்து குரு பார்க்கக்கூடிய பார்வை 65% நன்மைகளை தரும். ஓகேங்களா? மறுபடியும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், துலா லக்னத்துக்கு குரு எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியான நன்மைகளை தராரோ அந்த அளவுக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனையோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த பிரச்சனையோ ஏதோ ஒரு உயிர்காரகத்துவம் சார்ந்த மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமே கிடையாது. குரு தசை நடைமுறைக்கு வரும்பொழுதும் குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய தசாபுத்தி நடைமுறைக்கு வரும்பொழுதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா?
அடுத்தது குரு இந்த லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் போய் இருக்கும் பொழுது 80% மேலே நன்மைகளை தருவார். ஏன் சார் இந்த லக்னத்துக்கு 80% மேலே நன்மைகளை தர்றார்? குருவுக்கு 3ஆம் வீடு முழுமறைவாச்சே, எப்படி தருவார் அப்படின்னு கேட்டால், இந்த லக்னத்துக்கு குரு கெட்டவர். அவர் 3ஆம் வீட்டில் போய் ஆட்சி பெறும் பொழுது ஆட்சி பெற்றாலுமே கூட மறைவு பலத்தில் இருப்பார், மறைமுகமான பலத்தில் இருப்பார். ஸோ கெட்ட ஆதிபத்தியம் உள்ள குரு 3ஆம் வீட்டில் போய் மறையும் பொழுது முழு மறைவாக இருந்த ஆட்சியில் இருப்பார். ஸோ இது ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். துலா லக்னத்துக்கு குரு 3ல போய் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுதும் 8ல போய் மறைஞ்சு பகை பெற்ற, அதாவது ரிஷபத்தில் போய் மறைஞ்சு தன்னோட பகையாளியோட வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் அவர் இருக்கும் பொழுதும் 80% நன்மைகளை கொடுப்பார். காரணம் 3, 8 குருவுக்கு முழு மறைவு. இந்த 3ஆம் வீடு தன்னோட சொந்த ஆட்சி வீடாக வந்துடுது. 8ஆம் வீடு தன்னோட எதிரி வீடாக இருந்தாலுமே கூட போய் அங்கே முழுசாக மறைஞ்சிடுறாரு. தன்னோட கெட்ட ஆதிபத்தியங்களை செயல்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுறாரு. ஸோ குரு 6ஆம் அதிபதி போய் 8ல அமரக்கூடிய அமைப்பு விபரீத ராஜயோகமாக மாறுது. ஸோ இந்த லக்னத்துக்கு 3, 8ல போய் மறையக்கூடிய குரு நன்மைகளை தருவார், கொடுத்திருக்கார். ஸோ இந்த வீடுகளில் இருந்து குரு பார்க்கக்கூடிய பார்வையும் 80% நன்மைகளை தருது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தது குரு 5ல கும்பத்துல இருக்கும் பொழுது இயற்கை சுபர்கள், அதாவது குரு சுக்கிரன் வளபிறை சந்திரன் தனித்த புதன், இயற்கை சுபர்கள் 5, 9ல இருக்கும் பொழுது பலம் பெறும் அப்படிங்கிற அமைப்புனால 60% நன்மைகளை இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குரு தருவார். அந்த 40% எங்க போச்சுன்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் அதிபதி 6க்கு 12ல மறைஞ்சிருந்தாலும் 6ஆம் அதிபதி 5ல இருக்கார். அது ஒரு காரணத்தினாலையும் குரு அடிப்படையில் இந்த லக்னத்துக்கு பெருசாக நன்மையை தர முடியாது அப்படிங்கிற காரணத்தினாலையும் அந்த இடத்துல 60%க்கு மேலே குருவால நன்மையை தர முடியாது துலா லக்னத்துக்கு 5ல இருக்கக்கூடிய குருனால. அடுத்தது 6ல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்? 6ல இருக்கக்கூடிய குரு 50% நன்மையும் 50% வச்சு செஞ்சிருவார். That means கஷ்டங்களை கொடுப்பார், பிரச்சனைகளை கொடுப்பார். ஸோ இந்த வீட்டில் இருந்து குரு பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த வீட்டில் இருந்து குரு பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா 6ஆம் வீட்டோட பலனை குரு அதிகமாக எடுத்து செய்ய கடமைப்பட்டிருக்கார். ஸோ 6ஆம் அதிபதியோட தொடர்புல என்னென்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகமும் 6ஆம் அதிபதியோட வேலையை செஞ்சே ஆகணும், தப்பிக்கவே முடியாது. ஸோ இந்த இடத்துல குருவோட பார்வை, அதாவது இந்த இடத்துல இருந்து குருவோட பார்வைப்படக்கூடிய 10ஆம் வீடு, 12ஆம் வீடு, 2ஆம் வீடு, இந்த வீடுகளுக்குள்ள கிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா குரு 6ஆம் அதிபதியா இருந்து என்னெல்லாம் செய்வாரோ அதை அந்த கிரகங்கள் அந்த வீடுகள்ல இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது செஞ்சே தீரும், மாற்றமே இல்லை. ஸோ குரு இந்த லக்னத்துக்கு 6ல ஆட்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது 50% நன்மையும் 50% தீமையும் தரும். இந்த குரு 8ல இருக்கிறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்தது 9ல குரு இந்த லக்னத்துக்கு 75% நன்மைகளை தரும். காரணம் என்ன அப்படின்னா, குரு 9ல இருந்து 3ஆம் வீட்டுக்கு வலுப்பட்டிருப்பார். 6ஆம் வீட்டுக்கு கேந்திரத்துல இருந்தாலும் 6ஆம் வீட்டை பார்க்க மாட்டார்.
மூணாம் வீட்டை மட்டும் பார்ப்பார். ஸோ அதனால இந்த இடத்துல இருந்து குரு மூணாம் வீட்டை நேரடியாக பார்க்கும் பொழுது குருவுக்கு பலம் ரொம்ப அதிகம். 75% மேலே குரு நன்மைகளை தருவார். இயற்கை சுபர்கள் 5 9 இருந்தால் பலம் தரும் அப்படிங்கிற அமைப்புனால 9ல இருக்கக்கூடிய குரு நல்ல பலனை 75% தருவார். குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களுமே 75% நன்மைகளை தரும். குரு லக்னத்தை பார்ப்பார், 5ஆம் வீட்டையும் பார்ப்பார். சரிங்களா? அடுத்தது குரு 10ல கேந்திரம் பெற்று உச்சமாக இருக்கும் பொழுது 85% இந்த லக்னத்துக்கு நன்மைகள் இருக்கும். அதே நேரத்தில் குரு இந்த 10ல இருந்து உச்சம் பெற்றாலும் 6ஆம் வீட்டை நேரடியாக பார்ப்பார். ஸோ குரு தசை நடைமுறைக்கு வரும் பொழுது கண்டிப்பாக 6ஆம் வீட்டோட செயல்பாடு இருக்கும். குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களோட தசை புத்திகளில் குரு 6ஆம் அதிபதியாக வந்தால் என்ன பலனை தருவாரோ அதையும் செய்வாங்க. ஆனால் இந்த 10ல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு உச்சம் அப்படிங்கிற அமைப்புனால, கேந்திர பலம் அப்படிங்கிற அமைப்புனால 85% காரகத்துவ ரீதியான நன்மையை கொடுத்துரும். ஆனால் ஆதிபத்திய ரீதியான பிரச்சனைகளை கண்டிப்பாக தரும். சரிங்களா? அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. இதுதான் துலா லக்னத்துக்கு குரு அமர்ந்து தரக்கூடிய பலன். மீதி இருக்கக்கூடிய வீடுகளை நீங்களே ப்ரிடிக்ட் பண்ணுங்க, யோசிங்க எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படிங்கிறத யோசிங்க. நான் எல்லாமே க்ளூ கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வீட்டில் ஏன் இப்படி இருக்குது, ஏன் இப்படி பலன் தருது, எல்லாமே நான் உங்களுக்கு க்ளூ கொடுக்குறேன். ஸோ நீங்கள் யோசிங்க, எந்த வீட்டில் இருந்தால் எப்படி பலன் தருவார் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. சரிங்களா? எல்லா சார்ட்லையுமே நான் வந்து ஒரே மாதிரி குருவை போட்டிருக்க மாட்டேன். ஒரு சில சார்ட்டில் குரு எங்கே போட்டிருப்பேன், ஒரு சில சார்ட்டில் குரு எங்கே போட்டிருப்பேன், அடுத்த சார்ட்டில் இந்த இடத்துல இருந்து குருவை நீக்கியிருப்பேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அதுக்காக தான் மீதி ரிமைனிங் சார்ட்ஸை நான் போடலை, கொஞ்சம் யோசிங்க. சரிங்களா? அடுத்தது விருச்சிக லக்னத்துக்கு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விருச்சிக லக்னத்துக்கு குரு என்ன தருவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இவர் இந்த லக்னத்துக்கு என்ன அதிபதி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குரு இந்த லக்னத்துக்கு 2 5ஆம் அதிபதி, முழு யோகாதிபதி. விருச்சிக லக்னத்துக்கு குரு முழு யோகாதிபதி. இந்த லக்னத்துக்கு அதிகப்படியான நன்மைகளை தர கடமைப்பட்டவரும் கூட. எந்த அளவுக்கு நன்மைகளை தரணுமோ அந்த அளவுக்கு நன்மைகளை தர கடமைப்பட்டவரும் கூட. ஸோ இந்த லக்னத்துக்கு குரு எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காரோ அந்த அளவுக்கு இந்த குருவோட தொடர்புல இருக்கக்கூடிய கிரகங்கள் வலிமை பெறும். இந்த லக்னத்துக்கு மட்டும் குரு ஆதிபத்திய ரீதியாகவும் காரகத்துவ ரீதியாகவும் நன்மைகளை கொட்டி கொடுப்பார். இப்போ துலா லக்னத்துக்கு காரகத்துவ ரீதியான நன்மை மட்டும் இருக்கும், ஆதிபத்திய ரீதியான பிரச்சனை இருக்கும். ஆனால் விருச்சிக லக்னத்துக்கு அப்படி கிடையாது. ஆதிபத்திய ரீதியான நன்மைகள் ப்ளஸ் காரகத்துவ ரீதியான நன்மைகள் ரெண்டுமே இருக்கும். காரணம், ஆதிபத்தியமாக குரு நல்ல அதிபதியாக வந்திருக்கு தசாபுத்தியை நடத்தும் பொழுது. அதாவது சாரி, குரு இந்த லக்னத்துக்கு ஆதிபத்திய ரீதியாக நல்ல அதிபதியாக வர்றாரு.
குரு இந்த லக்னத்துக்கு ஆதிபத்திய ரீதியாக நல்ல அதிபதியாக வராது, காரகத்துவ ரீதியாகவும் நல்ல அதிபதியாக இருக்கிறாரு குரு. ஸோ அதனால இந்த லக்னத்துக்கு குரு எந்த அளவுக்கு நன்மைகளை தர முடியுமோ அந்த அளவுக்கு நன்மைகளை தருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. லக்னத்தில் குரு இருக்கும் பொழுது திக்பலம் பெற்றிருப்பார். 2 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு 5ஆம் வீட்டை பார்ப்பார், 9ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ 85% மேலே நன்மைகளை தருவார். குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம், 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம், 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் நன்மைகளை அளவுக்கு அதிகமாக தரும். லக்னத்தில் குரு திக்பலம், இந்த வீடு நண்பரோட வீடு, அதாவது செவ்வாயோட வீடு. ஸோ அதனால் அளவுக்கு அதிகமான பலம் இந்த இடத்துல குருவுக்கு உண்டு. அடுத்து 2ல குரு ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது 70% நன்மைகளை தரும். இந்த வீடு சொந்த வீடு, ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு. ஸோ இந்த வீட்டில் குரு 70% நன்மைகளை தரும். இந்த குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களும் 70% நன்மைகளை தருவாங்க. அடுத்தது குரு 3ல மறைஞ்சு நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது 40% மட்டும்தான் நன்மைகளை தர முடியும். காரணம், 3ஆம் வீடு குருவுக்கு முழு மறைவு. இந்த இடத்துல நீச்சம் வேற அப்படிங்கிற அமைப்பினால 40% நன்மையும் 60% பலன் தர முடியாத நிலைமைக்கும் குரு தள்ளப்படுவார். அடுத்தது குரு 5ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது 90% நன்மைகளை தருவார். குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 90% நன்மைகளை கண்டிப்பாக தரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. காரணம், குருவுக்கு அந்த வீடு ஆட்சி வீடு, அதோட லக்னத்தை நேரடியாக 9ஆம் வீட்டை நேரடியாக பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். 11ஆம் வீட்டையும் குரு தொடர்பு கொள்வார். ஸோ இந்த வீடுகளில் கிரகங்கள் இருக்கும் பொழுது அளவுக்கு அதிகமான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட தொடர்பு அப்படிங்கிற அமைப்பினால 5ஆம் அதிபதியோட தொடர்பு வலுப்பெற்று கிடைக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பினால நல்லபடியாக இருக்கும் இந்த இடத்துல குருவோட பொசிஷனோட பார்வை. அடுத்தது குரு லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தன்னோட எதிரியோட வீட்டில் இருப்பார், சுக்கிரனோட வீட்டில் இருப்பார். இருந்தாலும் லக்னத்தை பார்ப்பார். ஸோ அதனால் இந்த வீட்டில் 60% நன்மைகளை குரு தருவார். குருவோட தொடர்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 60% நன்மைகளை தரும். அடுத்தது குரு 8ல் மறைஞ்சு லக்னத்தோட 8ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது மறைஞ்சிருப்பார், முழு மறைவில் இருப்பார். ஆனாலும் லக்னத்தோட தன்னோட சொந்த வீடான 2ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ 50% நன்மைகளை இந்த இடத்துல இருக்கக்கூடிய குருவினால தர முடியும். 50% பார்வை பலத்தை தான் பார்க்கக்கூடிய கிரகத்தின் மேலே செலுத்த முடியும். அடுத்தது 9ல குரு உச்சமாக இருக்கும் பொழுது அளவுக்கு அதிகமான பலத்தோட இருப்பார். இந்த லக்ன, அதாவது 9ல இருந்து லக்னத்தை பார்ப்பார், 5ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ முக்கியமான வீடுகளை குரு பார்ப்பார். ஸோ இப்படி பார்க்கக்கூடிய குரு அளவுக்கு அதிகமான நன்மைகளை தன்னோட தசை புத்திகளை தருவார். சப்போஸ் லக்னத்திலேயோ அல்லது 5ஆம் வீட்லையோ அல்லது லக்னத்தோட 3ஆம் வீட்லையோ கிரகங்கள் இருக்கும் பொழுது எல்லா கிரகமுமே இந்த வீட்டுக்குள்ளே அடங்கி இருக்கும் பொழுது 5ஆம் அதிபதியோட தொடர்பு கிடைச்சி வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஒரு 2000ல அல்லது 3000ல ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த லக்னத்துக்கு குருவோட தொடர்புல எத்தனைக்கு எத்தனை கிரகங்கள் இருக்கோ அத்தனைக்கு எத்தனை ராஜயோகம். சிம்பிள். அடுத்தது லக்னத்தோட 10ஆம் வீட்டில் குரு இருக்கும் பொழுது கேந்திர பலத்தோட இருப்பார், நண்பரோட வீட்டில் இருப்பார், சூரியனோட வீட்டில் இருப்பார். ஸோ 75% நன்மைகளை இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குரு தருவார். 2 5ஆம் அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பினால தன்னோட சுயமுயற்சினால வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்பில் அந்த ஜாதகருக்கு அமைப்பு இருக்கும். தசாபுத்திகள் ஒத்துழைக்கும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில் மேலே வர முடியும். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் வீட்டை நேரடியாக பார்ப்பார். ஸோ தனத்துக்கு குறைவு மேக்சிமம் இருக்காது. இது ஒரு வழியில் கிடைச்சிட்டே இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.